இப்போ அடுத்தது Umlaut, அதை பார்க்க போகிறோம். இது Umlaut, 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 Umlaut அப்படின்னு பார்க்கலாம். ப்ளூரலில் வந்து உம்லவுட்டை ஈ சேர்த்துக்கணும், Umlaut அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு வந்து மூணு விதமான Umlaut இருக்குங்க பாருங்கள். ஒரு ஆ, அதுக்கு மேலே ஒரு இது ஓ, அதுக்கு மேலே ஒரு Umlaut, ஊ, அதுக்கு மேலே ஆ, ஓ, ஊ, இதுக்கு மேலே ரெண்டு புள்ளி. சில பேர் எழுதுகிறப்ப அது அப்படி இப்படி செய்வாங்க, அப்படிலாம் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம வந்து இப்போ புரிஞ்சுக்கலாம். ரெண்டு புள்ளி இருக்கும். சில பேர் எழுதும் போது அப்படியே கரெக்டாக பர்ஃபெக்டாக எழுத மாட்டாங்க, அப்படி ஒரு டிக் அடிப்பாங்க. இல்லை சில பேர் கோடு போடுவாங்க, அதெல்லாம் இருக்குது. இப்படிலாம் எழுதும் போது பல வகையில் எழுதுவாங்க. நம்ம வந்து இது கம்ப்யூட்டரில் டைப் பண்ணுறப்ப இப்படி வரும் இந்த மேலே, அதுக்காக அப்படி சொல்கிறேன். அதே மாதிரி சுமால் லெட்டரில் அப்படி இப்படி வரும், ரெண்டு புள்ளி வரும். இது இது கொஞ்சம் ஆங்கில எழுத்தை விட கொஞ்சம் வித்தியாசமான கொஞ்சம் ரெண்டு புள்ளி வர்றது. இதுதான் நாலு எழுத்து. இந்த இந்த எஸ்ஸெட்டும் இந்த உம்லவுட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து ஆ உம்லவுட்டு. இது எப்படி உச்சரிக்கணும்? இது ஸ்மால் லெட்டர் எழுதும்போது ஆ ஆ Umlaut உச்சரிக்கும் போது ஏ அல்லது ஏ இது மாதிரி உச்சரிக்கலாம். ஏ அல்லது ஏ அப்படி உச்சரிக்கலாம். இங்கிலீஷில் ஏவை எப்படி உச்சரிப்போம்? இங்கிலீஷில் அது மாதிரி உச்சரிக்க வேண்டியதுதான். சில நேரத்தில் எப்பயாச்சும் இந்த அ அப்படிங்கிற சவுண்டு கூட வரும். சில நேரத்தில் இந்த அ, ஆனால் பொதுவாக இதுதான் வரும். இது வந்து எப்பயாவது சில நேரத்தில் வரலாம். ஏ அந்த சவுண்டு தான் வரும் முக்கால்வாசி இந்த சவுண்டில் உச்சரிக்கிறது மாதிரி இருக்கிறப்ப. இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், இது வந்து ஆப் ஆப் ஃபெல் அப்ஃபெல். இது வந்து ப்ளூரல் பார்த்திங்கன்னா ஏப்ஃபெல்.
எப்ஃபெல், இது ஆப்பிள் பழம் வந்து இது வந்து சிங்குலர், இது ப்ளூரல், இது ஒருமை பன்மை. அப்ஃபெல், அது எப்ஃபெல் அப்படின்னு இது மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சில உதாரணங்களை பார்ப்போம். பேர், இது பி, பேர், பேர்னா கரடின்னு அர்த்தம். பேர், அங்கே ஆ Umlaut வந்திருக்கு. ஆ Umlaut அது எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா ஏ ஏ இதுதான் உச்சரிப்பு. இது இது எப்பயாச்சும் வராது. அது மாதிரி ஏ ஏ ஏ அது மாதிரி தான் வருது. அதுக்கப்புறம் இன்னொரு உதாரணங்களை பார்ப்போம். இது வந்து ஹாண்ட், கை, ஹாண்ட், ஹாண்ட், ஹேண்ட, ஹேண்ட, இங்கே ஏ வந்திருக்கு. ப்ளூரல், கைகள், கரங்கள் அப்படின்னா ஹேண்ட. இது வந்து ஏங்கிற உச்சரிப்பில் வரும். இது மாதிரி ஏ. இப்போ இன்னொரு உதாரணம், கேள்ட, கேள்ட, ஒரு குளிர், குளிர், கேள்ட, அதுதான் அப்படி வரும். இது எல், கேள்ட. இந்த உச்சரிப்புக்காக நம்ம பார்க்குறோம். இந்த இதுக்காக தான் நம்ம வந்து உதாரணங்களை பார்க்குறோம். ஓ Umlaut, அதை பார்ப்போம். ஓ Umlaut, இது வந்து ஓ Umlaut. இது எப்படி நம்ம வந்து உச்சரிக்கிறோம்னாக்க ஓ ஏ. இன்னொன்று கூட நான் வந்து இப்போ சொல்ல மறந்துட்டேன். ஒவ்வொரு உம்லவுட்டுக்கும் நம்ம நிறைய நல்லாக்க ஏ Umlaut இதை வந்து எழுதும் போதும் எல்லாமே எல்லா கம்ப்யூட்டரில் இல்லாக்க இந்தியன் கம்ப்யூட்டரில் இது மாதிரிலாம் இருக்காது. இந்த மாதிரி புள்ளி வச்சுலாம் இருக்காது. இப்போ இது இப்படி எழுதலாம், ஏ இ அல்லது ஏ இ இ, அந்த இங்கிலீஷ் இ சேர்த்துக்கலாம். நல்லா இங்கே வந்து ஏன்னு சொல்லுவாங்க. இப்படி நம்ம எழுதலாம். அந்த ஒரு இருக்குது. அதே மாதிரி இதை வந்து ஓ ஏ, அதேமாதிரி ஓ உம்லாட்டை வந்து ஓ அழகாக ஏ இப்படி இப்படி பண்ணிக்கலாம். அந்த மேலே புள்ளி வைக்கணும்னா இப்படி இ இந்த இ இங்கிலீஷில் ஏ சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கிட்டு எழுதலாம். அதில் ஒரு இது. அதேமாதிரி இந்த இது எஸ்ஸெட்டை வந்து எஸ் எஸ்ன்னு போட்டுக்கலாம். அதான் ஒய். இப்போ வந்து ஒய், இப்போ வந்து ஓன்னு வாயை வச்சுக்கணும். ஓ ஒய் உய் அந்த ஏ உச்சரிக்க உச்சரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு இது நம்ம இங்கிலீஷில் ஆயில் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதான் oil, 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 oil. ஓ ஏ, இந்த ஏ உச்சரிக்கக்கூடாது, அந்த மாதிரி சவுண்டு வரணும். ஏ ஓ ஒயில் அந்த மாதிரி சொல்லணும். கொஞ்சம் அது கொஞ்சம் கஷ்டம். அது வந்து ஒயில் ஏ உச்சரி சொல்கிறது, ஓவை வந்து வாயை வச்சுக்கணும் ரவுண்டாக. ஒரு ஒரு புல்லாங்குழல் ஊதுறப்ப வாய் எப்படி போகுமோ அது மாதிரி ஓன்னு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஏ சொல்ல ட்ரை பண்ணணும், எல் அது மாதிரி. அதுதான் உச்சரிப்பு. அது மாதிரி இப்போ இப்போ இன்னொரு உதாரணம் சொல்லுவோம். இது மாதிரி வரப்போ இந்த ஓவை வந்து ஓ அப்படின்னு சொல்லக்கூடாது. இது குறில குறில் மாதிரி தான் வரணும். அந்த ஓங்கிறது குறில் மாதிரி தான் வரணும். ஒயில் ஓயில் அப்படி சொல்லக்கூடாது. ஒயில் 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 அது மாதிரி கொஞ்சம் அது கஷ்டமான உச்சரிப்பு தான், இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணலாம். இன்னொன்று டொ டொய்னர் டொய்னர் இங்கே பாருங்க, டொ டொய் டொய்னர். இது கரெக்டான உச்சரிப்பு அந்த எழுதுறது வரல. டொய்னர் டொய்னர் அது மாதிரி வரணும். இங்கே ஆ டொய் ஆறு வரப்போ எப்பொழுதும் டொய்னர் அப்போ இந்த தொண்டையில் இங்கே இந்த தொண்டையில் வரணும். இன்னொரு உதாரணம்னா இப்போ இது வந்து ஃபோகல், இது வந்து பறவை. ஃபோகல் ஃபேகல் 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 அது அது வந்து சொல்கிறப்ப அது வந்து பறவைகள். இந்த Umlaut அது வந்து கொஞ்சம் நம்ம நாக்குக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு போ பழக பழக வந்துடும். அது வந்து வந்து ஒயில் டொய்னர் ஃபேகல் ஹே ஹே அப்படின்னு தான் வரும். நிறையா வார்த்தை அது மாதிரிலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஊ Umlaut இது இப்படி யூஸ் பண்ணலாம். இது வந்து ஊ இ ஊ இ அந்த அந்த ஊ இ அந்த அந்த உச்சரிப்பில் உ உய் உய் அப்படின்னு சொல்ல மாதிரி உச்சரிக்கணும். நம்ம வந்து அது எப்படி உதாரணத்துக்கு பார்ப்போம். எப்படிங்க இப்போ இது மட்டும் இருந்தால் லூ, அந்த இது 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 இல்லைன்னா லூக்க, இது இருந்தாக்க லூக்க, லூக்க அது மாதிரி வரும். இது மாதிரி இது மாதிரி உய் அது மாதிரி வரும். இ ஊ இ இப்போ இங்கிலீஷில் பார்த்தாக்கா அது மாதிரி ஊ இ ஊ இ லூக்க லூக்கு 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 அது மாதிரி கொஞ்சம் வாய் வந்து ஓ லூக்கு அது மாதிரி வந்துடும். இது லூக்குன்னா ஒரு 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 கேப் அந்த மாதிரி அர்த்தம். குரு குரூஸ் குரூஸ் அப்போ குரு குரூஸ் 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 வாழ்த்து, கிரீட்டிங்ஸ், வாழ்த்துன்னு அர்த்தம். மோ மியூஸ்லி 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 அவ்வளோ மியூஸ்லி மியூஸ்லி அது வந்து ஒரு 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 உணவு, அந்த ஓட்ஸ் அந்த மாதிரிலாம் உணவு, அதுக்கு மியூஸ்லி அதுக்கு பேர். நம்ம ஒவ்வொரு எழுத்தா புக் ஸ்டாப் அப்படின்னு சொல்கிறாங்க. புக் ஸ்டாப் ஒவ்வொரு எழுத்தாக நம்ம பார்த்தோம். அதாவது ஆ பே சே டே ஏ எஃப் கே ஹா இ யொட் கா L M N O P Q R S T U V W X Ypsilon Z இப்படி நம்ம பார்த்தோம். இது வந்து alphabet. அதுக்கப்புறம் எஸ்எட் அப்படின்னு ஒன்று இருக்குது. எஸ்எட் அப்படின்னு அதை எஸ்எட்னு சொல்கிறோம். இல்லைனாக்க டபுள் எஸ் கூட போட்டுக்கிறாங்க.
அதுக்கப்புறம் Umlaut மூணு இருக்குது. Umlaut ப்ளூரலில் போட்டிருக்கேன். இது வந்து ஏ, இது ஓ ஏ, அது அந்த சவுண்டில் வரும் ஓய், அது மாதிரி. இது வந்து ஓ இ, இது வந்து ஊ இ அப்படின்னா அந்த சவுண்டில் வரும் இந்த இது உ. இது வந்து அந்த ஓவை வந்து அமுக்கி நசுக்கி சொல்கிறது தான் உ, உள், டொய்னர், ஹேஹ, அது மாதிரி. அந்த ஓ, ஆனால் வாயை வந்து ஓங்கிற மாதிரி வச்சுக்கணும், வச்சுக்கிட்டு ஏ சொல்ல முயற்சிக்கணும். அதுதான் அந்த ஓ Umlaut. இதை வந்து ஊ ஊ உம்லவுட்டுங்கிறது ஓ வாயை ஓ மாதிரி வச்சுக்கிட்டு ஈ சொல்ல உ உ ஊ இ, அதுதான் அந்த இது வரும் ஏறக்குறைய. மொத்தம் முப்பது எழுத்து தான் இருக்குது. இதுக்காக தான் நான் வந்து போட்டிருக்கேன். அதில் முப்பது எழுத்தில் நான் பிரிச்சிருக்கேன். ஃபோக்கால் வவ்வல் உயிரெழுத்துக்கள் எட்டு இருக்குது. ஏ ஆ இ ஏ இ ஓ உ, அதுக்கப்புறம் ஓ Umlaut ஓ, இதெல்லாம் உயிரெழுத்து தான். மற்ற மெய்யெழுத்துக்கள்லாம் போட்டிருக்கேன். மெய்யெழுத்துக்கள் சொல்கிறப்ப ஒரு மாதிரி பே அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் எழுதும் போது இப், தமிழில் அப்படி தானே வச்சுருக்கோம். தமிழில் பார்த்தீங்கன்னா இக், இப், இத், இதுதான் நம்ம வந்து மெய்யெழுத்துக்கள்னு சொல்கிறோம். க அப்படின்னா உயிர் மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். உயிர் மெய், உயிர் சேர்ந்துருச்சு. உயிர் சேர்ந்தால் தான் நகரும், நகரும். நல்லா மூச்சு அப்படியே தம் கட்டி நிற்கிற மாதிரி இருக்கும். உக், இப், இத், இட் அப்படின்னு நான் சொல்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இந்த வார்த்தையை சொல்கிறதுக்காக பே, ஒரு சொல்லி பார்க்குறதுக்காக பே சே அப்படின்னு வச்சுருக்காங்களே. மற்றபடி எழுத்துக்களில் வரும்போது அது வந்து மெய் எழுத்துக்கள் நல்லா தெரியும். அது இப், இக், இத் அப்படின்னு தான் வரும். அதே மாதிரி மற்ற எல்லாமே மெய் எழுத்துக்கள். அப்புறம் எஸ் செட்னு ஒன்று இருக்கு, அது டபுள் எஸ். இதெல்லாம் Umlaut அந்த வகையை சேர்ந்தது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை வந்து டபுள் எஸ்ன்னு எழுதலாம். அதேமாதிரி இந்த உம்லவுட்டை ஏஇ அப்படின்னாக்க அது மாதிரி எழுதலாம். அந்த புள்ளி வைக்காமல் எழுதலாம். இல்லைனாக்க ஏ இவ்வளோதான். இவ்வளோ தான் எழுத்துக்கள். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது இது இவ்வளோ தான் எழுத்துக்களே மொத்தம் முப்பது. இதுதான் நம்ம வந்து மாற்றி மாற்றி பார்க்க போகிறோம். அடுத்து டிப்தாங், இரண்டு உயிர்கள் சேரும்போது எப்படி உச்சரிக்கும், உயிர் உச்சரிப்பு, அது மாதிரி அதெல்லாம் பார்க்க போகிறோம். இரண்டு கான்சனண்ட்டு சேர்ந்துச்சுன்னா எப்படி உச்சரிக்கலாம், அது மாதிரி சில வகைகள் இருக்குது. அதை இப்போ அடுத்தது பார்க்க போகிறோம். ரெண்டு உயிர்கள் ஒன்றா சேரும்போது, உயிரெழுத்துக்கள் ஒன்றா சேரும்போது சில வித்தியாசமான ஒலி வரும். இரண்டு கான்சனண்ட்டு வரும்போது எப்படி உச்சரிக்கணும், அந்த ரூல்ஸை அடுத்தது பார்க்குறோம்.
இந்த வாரம் பாடம் முடிந்தது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் அந்த பாடத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். அதற்கு முன்னால் உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு பின்னூட்டத்தில் அதை எழுதுங்க. இல்லைன்னா இமெயில் மூலமாக நீங்கள் ஏதாச்சும் மற்ற வழிகள் வழியாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அதுக்கு விளக்கம் கொடுப்போம். மிக்க நன்றி.